Hello everyone, எல்லாருக்கும் வணக்கம். So three years L L B honours and L L B government college ரெண்டுக்குமே அட்மிஷன் ஸ்டார்ட் ஆன டேட்லேருந்து இப்போ வரைக்குமே நிறைய பேருக்கு பெரிய டவுட் என்னென்னா, எங்கிட்ட எந்த சர்டிஃபிகேட்ஸும் இல்லை, நான் எப்படி அப்ளை பண்ணுறது, இன்றைக்கி வந்து லாஸ்ட் டேட்டு, இன்றைக்கி வெப்சைட்டுமே ஓப்பன் ஆகலை அப்படிங்கிற மாதிரி நிறைய டவுட் கேட்டிருந்தீங்க. ஸோ இதுக்கெல்லாம் ஆன்சராக தான் இப்போ ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இன்ஸ்டன்ட் அப்டேட் வேணும்னா நம்மளோட இன்ஸ்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு ஏதோ டவுட்னா நீங்கள் வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட குரூப்லேயுமே கேளுங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். எஸ், த்ரீ இயர்ஸ் எல்எல்பி கோர்சஸ்க்கான லாஸ்ட் டேட் இன்னைக்கு அட்மிஷன் ஃபினிஷ் ஆக போகுது. இந்த ஒரு சுச்சுவேஷனில் இன்னும் நிறைய பேருக்கு சர்டிஃபிகேட்டே ரிசீவ் ஆகாத ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க. அண்ட் நிறைய பேருக்கு ரிசல்ட்டே வரல அப்படிங்கிறது தான் எனக்கு பெரிய ஒரு டவுட்டே. ஸோ இந்த சுச்சுவேஷனில் தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அட்மிஷனுக்கான டேட்டை ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறதா நமக்கு இப்போ இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. இதோடைய அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை சீக்கிரமாகவே நம்மளோட வெப்சைட்டில் வந்துட்டு அப்லோட் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் யாரும் வரி பண்ணிக்க தேவையில்லை. நீங்கள் உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ்லாம் கலெக்ட் பண்ண ஆரம்பிங்க. இல்லை அதமே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே கிடைக்காது அப்படின்னா ஆல்டர்னேட்டிவ் டாக்குமெண்ட்ஸ் என்ன இருக்கோ அதை வந்துட்டு கலெக்ட் பண்ண நீங்கள் ரெடி ஆகுங்க. அண்ட் அதே மாதிரி ரிசல்ட் வராதவங்களுக்குமே கண்டிப்பாக அந்த ஜூலை தேர்ட்டி ஃபஸ்ட்டுக்கு முன்னாடி வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் இந்த டேட்டை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ யாருமே ஒரி பண்ணிக்காதீங்க. அண்ட் உங்களுடைய அட்மிஷனை வந்துட்டு மிஸ் பண்ணிட்டோம்லாம் ஃபீல் பண்ண வேணாம். இப்போ மறுபடியும் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷன் தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக இதை வந்து ஷேர் பண்ணிடுங்க. Thank you.